ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பொதுவாகவே ஆழ்ம ஆழ்ந்த சிந்தனை உள்ள மனிதன் நல்ல முடிவை எடுப்பான். ஆழ் மனத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? மேலோட்டமான மனத்தை எப்படி தெரிந்து கொள்வது? சாதாரணமாக இருக்கின்ற மனத்தை எப்படி தெரிந்து கொள்வது? மனம் எப்படி உருவாகிறது? அதை எப்படி கையாள்வது? மனமே மந்திரச்சாவி என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி கேள்விப்படுகின்ற அனைத்து தத்துவங்களையும் நாம் கடைபிடிக்கிறோமா என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க சாத்தியமில்லை. ஓரளவுக்கு சாத்தியமாகிறது. சாத்தியப்படுத்துகிறவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அதைத்தான் சொல்ல வேண்டும். அதைத்தான் சொல்ல வேண்டும். அடிக்கடி அடியேன் சொல்வேன். இங்கே நம்மிடத்தில் மனம் என்பது மனோமய கோஷம். உடம்பு ஐந்து கோஷங்களை, அதாவது உரைகளை, அதாவது உடைகளை என்று சொல்லலாம், அல்லது உருவங்களை என்றும் சொல்லலாம். மனோமய கோஷம், அன்னமய கோஷம், ஞானமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்று ஐந்து நிலைகளை இந்த உடல் இருக்கிறது, உடல் கொண்டிருக்கிறது. சூக்ஷ்ம உடல், கண்ணுக்கு தெரியாத உடல். மனோமய கோஷம் என்பதும் அப்படித்தான். மனம், அந்த மனம் ஆழ்மனம் என்று ஒன்றிருக்கிறது. மனம் என்பது என்ன? மனம் எண்ணங்களை கொண்டது. ஒரு மனிதனுடைய அறிவு என்பது அவன் வாழ்விலே ஏற்படுகின்ற அனுபவம், அனுபவம், அனுபவம் தான் அவனுடைய மனம். அந்த எண்ண கோவைகள், எண்ண கோர்வைகள், எண்ண அனுபவங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அவனுக்கு புத்தியாகிறது. புத்தி என்பது மனதிற்காக சொல்லிக் கொடுக்கிற ஒரு அரு ஆசானாக இருக்கிறது. நெருப்பு என்பது சுடும் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். அது ஒரு அனுபவம். அந்த அந்த அனுபவம் நமக்கு ஏற்படுகிறது. அந்த அறிவு நம்முடைய மனதிலே பதிகிறது. ரெஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு, மறுமுறை நெருப்பை பார்த்ததும் சுடும் என்கின்ற அறிவு நினைவிற்கு வருகிறது. நாம் பிறந்ததிலிருந்து இப்போது வரை நம்முடைய மூளைக்குள் போடப்பட்ட பல விஷயங்களை பொறுத்தே நமது சிந்தனை என்பது அமைகிறது. ஒரு மனிதனுடைய சிந்தனை அவனுக்கு கிடைக்கும் செய்திகள், அதாவது டேட்டாஸ் அல்லது இன்ஃபர்மேஷன் என்று சொல்லலாம், அதை பொறுத்தே அமைகிறது சிந்தனை அவனுக்கு. அவன் கண்டது, கேட்டது, பார்த்தது, உண்டது, உற்றது, உயிர்த்தது எல்லாம் சேர்த்துதான் அவனுக்கு மனமாக பதிகிறது. அந்த அனுபவம் அனுபவ பதிவுகளே அவனுக்கு கிடைக்கிறது. ஒரு மனிதனை ஒரு மனிதன் பார்க்கிறான். அவனுடைய உருவம், அவனுடைய பேச்சினுடைய குரல், அவனுடைய செய்கை, அவனுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை பற்றிய ஒரு மனோபாவம் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படுகிறது. அது அவனுக்கு அனுபவமாக இருக்கிறது. அந்த மனிதன் அப்படிப்பட்டவன். அந்த மனிதனுடைய பெயரை சொன்னாலே அவனுடைய நடை, உடை, பாவனை, அவனுடைய உருவம் எல்லாம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அது ஆழ்மனத்திலே அப்படியே பதிகிறது. அதுதான் அதுதான் அவனுக்கு சிந்தனை ஏற்படுத்துகிறது. பிறகு மூளை. நம்முடைய மூளை வலது பக்கம் இடது பக்கம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. தகவல் சேர்ப்பது, பகுத்தறியும் சிந்தனை, கணக்கு, மொழி, திசை, பயம் பயம் இவைகளெல்லாம் சேர்ந்து நமக்கு வலது பக்கம் மூளையினுடைய செயல்பாடாக அமைகிறது. உள்ளுணர்வு, புரிந்து கொள்ளுதல், சிந்தனை, உணர்ச்சிகள் இவை வலது பக்க மூளையினுடைய செயல்பாடுகளாக அமைகிறது. இடது பக்க மூளையினுடைய செயல்பாடு முழுவதும் வெளியிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற விஷயங்களை பொறுத்து அமைகிறது. அதுபோல வலது பக்க மூளையினுடைய செயல்பாடு முழுவதும் நமக்குள் இருந்து நமக்குள்ளாக இருந்து வருகின்ற விஷயங்களை பொறுத்து அமைகிறது. மனதினுடைய நிலைகளை நாம் பார்க்க வேண்டும். மூளையிலிருந்து மெல்லிய மின் வீச்சுக்கள் வெளிப்படுகின்றன. இதை இதை எலக்ட்ரால் என்று சொல்வார்கள், இஇஜி என்றும் சொல்லுகிறார்கள். எலக்ட்ரால் டிராப்போ போனோகிராம் என்றும் சொல்கிறார்கள். கருவி மூலம், இந்த இஇஜி என்கின்ற கருவி மூலம் அதை அளவிட முடியும். இந்த மின்வீச்சுகளுடைய வேகம் அவ்வப்பொழுது நம்முடைய மூளையினுடைய செயல்பாட்டை பொறுத்து மாற மாறக்கூடியது. இது வினாடிக்கு இத்தனை சைக்கிள்ஸ், இத்தனை சுற்றுகள் என்று கணக்கிடப்படுகிறது. இதை கீழ்கண்டவாறு நாம் நிலைகளாக பிறக்க பிரிக்கப்படலாம். ஒன்று பீட்டா நிலை, இரண்டு ஆல்பா நிலை, மூன்று தீட்டா நிலை, நான்கு டெல்டா நிலை. முதலாவதாக நாம் பீட்டா நிலையை பார்ப்போம். வினாடிக்கு பதினான்கு சுற்றுகளுக்கு, சைக்கிள்களுக்கு மேல் நாம் விழித்திருக்கின்ற நேரத்திலே மூளையினுடைய செயல்பாடு பீட்டா என்கின்ற அளவிலே இருக்கும். இரண்டாவதாக ஆல்பா நிலை. வினாடிக்கு இது ஏழு முதல் பதினான்கு சைக்கிள் வரை தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட நிலையாக இது அமைகிறது, ஆல்பா நிலை. அடுத்து தீட்டா நிலை. வினாடிக்கு நான்கு முதல் ஏழு சைக்கிள் வரை நாம் ஆழ்ந்த நிதிரையில் இருக்கின்ற நிலை என்பது தீட்டா நிலை. அடுத்து டெல்டா நிலை. நான்காவதாக டெல்டா நிலை. வினாடிக்கு சூழியம் முதல் நான்கு சைக்கிள் வரை மட்டுமே மிகவும் ஆழமான ஆழ்ந்த உறக்கத்திலே நமக்கு கிடைக்கிறது. மன சங்கிலி. நாம் அனைவரும்
W eight Business Audio.
ஒரு நிமிடம், ஒரு அழைப்பு பிரான்சிலிருந்து வருகிறது. சாய்ராமா, பொன்சியா பிரான்ஸ், சொல்லுங்கம்மா. சொல்லுமா.
அப்பா ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
என்னண்டாலப்பா, நான் ஒரு கிரெடி ஒன்று கேட்டிருக்கிறேன்ப்பா, லோன் ஒன்று கேட்டிருக்கிறேன். அந்த லோன் வந்து பாஸ் ஆகணுமப்பா.
சரி,
நாளைக்கு போன் அடிப்பேன்னு சொன்னேன். லோன் கிடைக்குமா கிடைக்காதான்னு. அந்த லோன் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி பாஸ் ஆகுங்கப்பா. நான் சாயப்பா ஒரு என்னதானம் கொடுக்குறேன் அந்த காசால.
கண்டிப்பாக நான் வந்து அப்பாட்ட நான் மன்றாடி நான் அப்பாட்ட ப்ரே பண்ணுறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பொன்சியா உன் பேரில் லோன் கிடைக்கணும் அப்படின்ட்டு மன்றாடி அப்பாட்ட.
ஓ, எந்த பேர்ல இல்லையாப்பா, இவட்ட பேர்ல, இவட்ட பிரவீன், பிரவீன் பேர்ல.
பிரவீன் பிரவீன் அவர் பேர் பிரவீன் தானே?
ஆ ஓ, பிரவீன், ஆ பிரவீன் பேர்ல கிரெடி.
அவர் பேரில் நான் அவர் பேரில் நான் போடுறேன் போடுறேன் ம்
ஓ ஓ அவற்ற பேர்ல லோன் கிடைக்கணுமப்பா. கண்டிப்பா லோன் கேட்டிருக்கேன். போனவன் போ நாளைக்கு போன் அடிப்போம்னு சொன்னேன்.
நூறு நூறு சதவீதம் கிடைச்சிடும்.
அதுதானப்பா சாயப்பா கைவிட மாட்டேன்.
அது பாபாவுடைய பாபாவுடைய உத்தரவு, கிடைச்சிடும். கிடைச்ச பிறகு எனக்கு கிடைச்ச பிறகு எனக்கு செய்தி சொல்லணும்.
லோன் கிடைக்கணுமப்பா. கண்டிப்பா கண்டிப்பா நூற்றுக்கு நூறு வீதம் கண்டிப்பா சொல்லுவேனப்பா.
சரி
அவருக்கு லோன் கிடைக்கணும், அதான் பிரச்சனையா இருக்கப்பா.
சரி சரி,
கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறோம், காசு இறுக்கமா இருக்குது, காசு பிரச்சனை எல்லாம் பிரச்சனையா இருக்கப்பா. இந்த பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனையில இருந்து ஆ
எல்லாம் மாறும். நீ நிம்மதியாக இருப்ப, நிம்மதியாக இருப்ப, ஆரோக்கியமாக இருப்ப. நல்லா நல்லா நடக்கும். நீ நினச்சி நினைக்கிறதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். பாபா உன் கூட இருக்கிறாரு, நான் உனக்கு கூட இருக்கேன்,
ஆ ஆ
பயப்படாத.
சாயப்பாவே.
இப்போ ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாப்பா, நான் கொஞ்சம்
அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
இல்லையாப்பா, அங்கேயும் எல்லாம் ஒரே பிரச்சனை, அப்படியும் இப்படியும் தான் எல்லாம் இருக்கணுமப்பா. அந்த பக்கத்து வீட்டுக்காரால பிரச்சனை, அவியல் எல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்கணும்.
ம்
நிம்மதியான வாழ்க்கை ஒன்றும் இல்ல.
ம்
அதுலயும் நிம்மதியா வாழணுமப்பா. சாயதான சாயப்பா தான் வாழ்க்கை நல்லபடியா கொடுக்கணும், அமைச்சு விடணும், நல்லபடியா துணை இருக்கணும்.
சரி சரி சரி,
அங்கே அதால் போதல் அதுகளுக்கு அவையிலே துணை சாயப்பாவே தூணும் திரும்பவா துணையுமா இருக்கணும் அப்பா.
இருப்பார் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார், கவலைப்படாத,
ஆஹ்
நான் இருக்கேன்.
எனக்கு லோன் கண்டிப்பா கிடைக்கணும். சரியான காசு பிரச்சனைப்பா, கடன் பிரச்சனை, காசு பிரச்சனையில இருக்குது. அந்த கடை ஒன்று வேண்டுறதுக்கு வேண்டினது, அதுக்கு வேலை திருத்துறதுக்கு காசு வேணுமப்பா. அந்த காசுக்கு லோன் கேட்டிருக்கிறோம். அந்த லோன் வந்து கிடைக்கணுமப்பா. பாஸ் ஆயினா லோன் கிடைச்சா தான் அந்த கடை திருத்தி கடை திறக்கலாம். அந்த சாயப்பா தானப்பா கை கொடுத்து லோன் கிடைக்கணுமப்பா.
சரி சரி, நான் பாட்டை நான் நாளைக்கு குருவாரம் வியாழக்கிழமை காலையில் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுற தேங்காய் போடுற நாளைக்கு தைரியமாக இரு, நடக்கும், நடந்தே தீரும், கிடைக்கும், கிடைச்சே கிடைக்கவே செய்யும், கவலைப்படாது.
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா வியாழக்கிழமை நாத்து.
ம் ம் நாளைக்கு வியாழக்கிழமை உனக்காக பூஜை பண்ணுறேன், உனக்காக ஒரு பூஜை செய்கிறேன்.
சாயப்பா அந்த மண்டாடி கிழங்கப்பா. நான் அவருக்கு ஒரு தானம் ஒன்றை நான் செய்வேனப்பா. நான் அவர் அதுக்கு ஒரு எனக்கு அந்த காசு பிரச்சனை மீண்டு காசுக்கு லோனை தந்து கடன் எல்லாம் ஓ ஓ
அவர் செய்வார். அவர் செய்த பிறகு நீ செய்யலாம், அவசரம் இல்லை. அவர் செய்வார், அவருக்கு அப்புறம் செய்யலாம்.
கண்டிப்பாப்பா.
சக்ஸஸ் கிடைக்கும், சக்ஸஸ் கிடைக்கும்,
நல்ல சக்சஸ், அந்த லோன் கிடைக்கும். லோன் உங்களுக்கு தாரம் என்று சொல்லி கிடைக்கும் அப்பா.
கிடைச்சிடும். நாளைக்கு நல்ல பதில் சொல்லணும்,
ஆ ஓ நான் நல்ல பதில் எடுத்து சொல்லணும் அப்பா சாயப்பா.
கண்டிப்பாக நடக்கும், நடக்கும்.
ம். நீங்க எப்படி இருக்கிறீங்களாப்பா?
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்,
அம்மா அப்படி இருக்கிறாங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உன்னுடைய அன்பு, அப்பாவுடைய அருள் நல்லா.
நல்ல நன்றி அப்பா.
ம்.
எனக்கு எல்லாம் பிரச்சனை கடன் எல்லாம் தீர்ந்து லோன் எல்லாம் எடுத்து கொஞ்சம் பிரச்சனை தீர்ந்தாலப்பா நான் இந்த வருஷம் வாரதுக்கு இருக்கிறேனப்பா.
வாங்கம்மா, எல்லோரும் வாங்க, நல்லா வாங்க. இப்போ கூட போன வாரம் லண்டன்லேருந்து வந்தாங்க, இப்போ மலேசியாலேருந்து வந்திருக்காங்க. இப்போது நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க.
ஆ அந்த க கஷ்டம் இருக்கு, அந்த காசு பிரச்சனை, அந்த கடை பிரச்சனை, லோன் எடுத்து கடையை சரியாக்கிட்டு அது பிசினஸ் செய்து கொண்டு இருந்தா நாங்கள் கொஞ்சம் வரலாமாப்பா? அவ்வளோங்கதான்.
வருவீங்க, வருவீங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக வருவீங்க.
ஆ கண்டிப்பா வரணும் அப்பா.
சரிம்மா.
சரி அப்பா, என்ன சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
நான் நாளைக்கு கூப்பிடுறேன்ப்பா. நாளைக்கு ஒரு கண்டிப்பா மறக்காதீங்கப்பா.
ஆ கூப்பிடுமா, கூப்பிடுமா, கூப்பிடுமா.
லோன்கா பிரச்சனையா எனக்கு லோன் கிடைக்கணும் அப்பா சாயப்பாவே.
நான் கிடைச்சிடும், கிடைச்சிடும். நான் அப்பாட்ட நல்லா மன்றாடி ப்ரே பண்ணுறேன்.
ஆமாப்பா, ஓகேப்பா. ஸ்ரீதரனுக்கும் ஒரு ப்ரே பண்ணுங்க, நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் ஸ்ரீதரன் சுஜீவனுக்கும் அப்பா.
சரி, உங்கள் பிரதர்ஸ் தானே ரெண்டு பேரும், அவங்க தானே?
ஓ ஸ்ரீதரனும் சுஜீவனும்.
சரி சரி சரி, நான் படிக்கிறேன்.
ஆமா. எனக்கு லோன் முக்கியமாப்பா. ஒரு மட்டை தேங்காய் போட்டு ஒரு லோனுக்கு கண்டிப்பா செய்யுங்கப்பா. எனக்கு லோன் கிடைச்சா தான் எனக்கு ஒரு சந்தோஷம். இல்லையண்டா சரியான பிரச்சனையும் சரியான இறுக்கத்திலையும் இருக்கிறேனப்பா.
நான் இப்போவே போடுறேம்மா, புதன்கிழமை நீங்கள் போட்டுறேன். நாளைக்கு டைம் இல்லைனா கூட நான் நாளைக்கு நாளைக்கு ப்ரே பண்ணுறேன்.
அதனால நான் கொஞ்ச நாள் கூல் பண்ணவும் இல்லை, கொஞ்சம் பிரச்சனை எனக்கு இருந்தபடியா நிம்மதியலும் இல்லை. இப்ப கூல் பண்ண இல்லை.
சரி, பரவாயில்ல, நீ எப்போ வேணால் பண்ணலாம். நான் எடுப்பேன், நான் உனக்காக ப்ரே பண்ணுவேன். நடக்கும், நல்லது நடக்கும், வியாபாரம் நடக்கும், லோன் கிடைக்கும், வியாபாரம் நடக்கும், கவலைப்படாத.
ஆ கண்டிப்பாப்பா, சாயிந்த அருளால் கிடைக்கணுமாப்பா.
கிடைக்கும், கிடைக்கும். ஐயோ
சரி அப்பா, ஓம் சாய்ராம்.
ஓம் சார்.
நாளைக்கு உங்களை கூப்பிடுறேன்ப்பா.
ஆ கூப்பிடுமா.
நன்றி அப்பா, நன்றி நன்றி அப்பா, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. ஓம் சார், ஓம் சார், ஓம் சார், ஓம் சார்.
ஓம் சாய்ராம், ஓம்.
ஓம் சாரம். இப்படித்தான் பிரார்த்தனைகள் இடையிடையே வரும். அது நமக்கு அந்த பணியை நாம் நமக்கு நல்ல ஒரு உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் அர்ப்பணிப்புடன் செய்வதனாலே நம்மை நாடி வருகிறார்கள். அது கைகூடி வருகிறது. இப்பொழுது நாம் டெல்டா நிலை நாம் பார்த்தோம் அல்லவா? நம்முடைய மனதினுடைய நிலைகளை, அறிவினுடைய நிலைகளை, மூளையினுடைய செயல்பாட்டுகளை நாம் பார்த்தோம். பீட்டா நிலை, ஆல்ஃபா நிலை, தீட்டா நிலை, டெல்டா நிலை. இந்த பீட்டா நிலையை பார்த்தோம், வினாடிக்கு பதினான்கு சைக்கிள்கள். ஆல்ஃபா நிலை ஏழு முதல் பதினான்கு சைக்கிள்கள், தீட்டா நிலை நான்கு முதல் ஏழு சைக்கிள்கள், டெல்டா நிலை சூழியம் முதல் நான்கு சைக்கிள்கள் வரை மிகவும் ஆழமான நிலையை கொண்டிருக்கிறது என்று பார்த்தோம். மன சங்கிலி. நாம் அனைவரும் கோவிலிலே யானையை பார்த்திருக்கிறோம். அதன் காலிலே ஒரு சங்கிலி ஒன்று கட்டப்பட்டிருக்கும். பாகன் கையிலே ஒரு கம்பை வைத்துக்கொண்டு குத்தி அடக்கி வைத்திருப்பான் அந்த யானையை. யானை மனிதனை விட பல மடங்கு பலம் வாய்ந்தது. ஆனால் சிறிய பாகனுக்கு பயந்து கட்டுப்பட்டு நடக்கிறது அந்த யானை. அவன் சொன்னால் ஆசீர்வாதம் கொடுக்கிறது, காசு வாங்கி தருகிறது. உண்மையில் யானையை கட்டுப்படுத்துவது அதனுடைய ஆழ்மனதிலே பதிந்த எண்ணம், எண்ணம், எண்ணம் தான். யானை சிறு வயதில் இருக்கின்ற பொழுதே பாகன் சங்கிலியால் கட்டி வைத்து அதை கட்டுப்படுத்துகிறான். யானை சங்கிலியை உடைக்க முயன்று முடியாமல் அந்த முயற்சியை கைவிட்டிருக்கும் அந்த நேரத்திலே, சிறு வயதிலே. இப்பொழுது அது வளர்ந்து பெரிய யானையாக இருக்கும். ஆனால் அது சங்கிலியை உடைக்க இப்பொழுது முயற்சி செய்யவே செய்யாது. நீங்கள் உற்று நோக்கினால் அவ்வப்பொழுது தன்னுடைய கால்களை அசைக்கின்ற யானை சங்கிலி கட்டியிருக்கின்ற காலை அசைப்பது இல்லை. சங்கிலிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யானையினுடைய ஆழமான மனதிலே நன்கு பதிந்து விட்டது. அதனால் தான் கட்டுப்பட்டு அது நிற்கிறது. யானையைப் போல நம்மிலே பல பேர், நிறைய பேர் மனச்சங்கிலிகளை கட்டி கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு, எனக்கு கணக்கு வரவே வராது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது என்னால் செய்ய முடியாது, இப்படி நிறைய கட்டுப்பாடுகளை நமக்கு நாமே போட்டுக்கொள்கிறோம். இந்த சங்கிலிகளை நாம் உடைத்து எறிய வேண்டும். தியானம் பழகினால் இந்த சங்கிலிகளை உடைத்து எறிந்து விடலாம். நாம் தியானம் செய்கின்ற பொழுது எண்ணங்களின் வேகம் குறைந்து மனம் பீட்டா நிலையிலே இருந்து ஆல்ஃபா நிலைக்கு வருகிறது. நமது ஆழ் மனம் திறக்கப்படுகின்ற பொழுது இந்த ஆல்ஃபா நிலைதான் முன்னோர்கள் கூறுகின்ற அந்த துரியம் என்கின்ற நிலையாகும். தியானம் ஆழ்மனத்தை திறக்கும் அற்புதமான ஒரு சாவி. அதைத்தான் நாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே. அநேக சாய் சொந்தங்கள் வந்து தியானத்தை கற்றுக்கொள்கிறார்கள். அதிலிருந்து இந்த குடும்ப தடை என்கின்ற தடைகளிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபடுகிறார்கள். வியத்தகு வாழ்க்கையை பெறுகிறார்கள்.
தியானம் தியானம் மட்டுமே ஆழ்மனதை திறக்கின்ற அற்புதமான சாவி. மனம் பற்றிய இந்த தகவலோடு நாம் தொடர்ந்து பயணம் செய்வோம் வாழ்க்கை பயணத்தை. ஆரோக்கியமான வாழ்வுக்கு யோகமும் தியானமும் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான நம்முடைய நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். ஆரோக்கியமான எதிர்காலத்தை நாம் உருவாக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஆரோக்கியமாகவும் நல்ல ஐஸ்வர்யமாகவும் அன்பாகவும் உயர்வாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை நிறைவேறும். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.